ஏய் அம்முக்குட்டி, வாடா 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 வாடா.
நான் வரேன் தெரியும்ல, வண்டி எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வரலாம்ல. என்ன பண்ணிட்டு இருந்த வீட்ல இவ்வளவு நேரம்?
என்ன கேள்வி கேக்குறியா?
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியாவா? காலையில இருந்து ஐயாவுக்கு எவ்வளவு வேலை தெரியுமா? பிள்ளையாருக்கு ஷாம்பு போட்டு குளிப்பாட்டி சந்தனம் பூசி சும்மா ஜம்முன்னு உட்கார வச்சிருக்கேன். போ, உள்ள போய் பாரு.
போதும் போதும், நான் முதல்ல போய் குளிச்சிட்டு வரேன். நகரு.
ஏய் அம்முக்குட்டி, என்ன ஹாஸ்டலுக்கு போய் ரொம்ப கெட்டு போயிட்டா குளிக்கணும்லாம் சொல்ற?
பின்ன என்ன, உன்ன மாதிரி சண்டையான குளிக்காம ஊரை சுத்த சொல்றியா? வா உள்ள போலாம்.
டேய் எங்கடா இருக்க?
உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
சீக்கிரம் வாடா.
ஆ போங்க.
ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் விக்னேஸ்வராய நமஹ, ஓம் கணபதியாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் விக்னேஸ்வராய நமஹ, ஓம் கணபதியாய நமஹ, ஓம்
அம்மா முடிஞ்சிருச்சா? சாப்பிடலாமா?
ஏண்டா சோறோன்னு அலையிற?
லம்போதராய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் விக்னேஸ்வராய நமஹ, ஓம் கணபதியாய நமஹ, ஓம்
உன் தங்கச்சி பார் எவ்வளவு அருமையா ஸ்லோகம் சொல்றா. நீ ஒரு 4 ஸ்லோகம் சொல்லு.
நமஹ நமஹ நமஹ
லம்போதராய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் விக்னேஸ்வர்.
நமஹ.
முடிச்சிட்டேன்.
அப்பாடா அம்மா முடிஞ்சிருச்சாம்மா? இப்ப சாப்பிடலாமாம்மா?
இந்தாடா, இத கொண்டு போய் முதல்ல காக்காய்க்கு வச்சுட்டு வா.
குடு குடு. அம்மா இது வேறயாம்மா?
என்ன இது வேறயா? போடா, போன் பேசும் போதெல்லாம் பசிக்காது இவனுக்கு.
ஐயோ. கா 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 கா.
ஏய் திருட்ட காக்கா, இங்கே கொஞ்சம் வந்து சாப்பிட்டுட்டு போறது.
ஏய் என்ன நக்கலா? வந்தனா தூக்கி போட்டுருவேன்.
வாய பார்க்கலாம், வாய பார்க்கலாம்.
வரேன்டி வரேன். என்ன நினைச்ச உன்ன? இப்ப பாரு.
என்ன பண்ணுவ? ஐயோ அக்கா,
ஏய் விட்ரி விட்ரி, வேட்டி வந்துருடி.
உனக்கு எவ்வளவு தைரியம்?
விட்ரி.
என்கிட்டயே வா, இரு உன்ன.
கோவிந்தே,
வா போலாம்.
ஏய் வடை சூப்பர்.
அடுத்த அமாவாசைக்கு வந்துருவல்ல?
டே கோவிந்தே, அங்க என்னடா பண்ற?
வரேம்மா
காக்காய்க்கு சோறு வைக்கிறியா இல்ல நீ திங்கறியா? பசியில தின்னாலும் திம்பா இவன். வாடா.
வரேம்மா.
ஐயோ,
பசி பசின்னு சொல்லிட்டு இருந்தல, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
அவனே பசியில சாப்பிட்றான், நொய்யு நொய்யின்னு பேசிக்கிட்டு.
அம்மா பாருமா, அண்ணாவா என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்ல.
எது
இவ்ளோ நாள் கழிச்சு வந்திருக்கல, மாங்க மாங்கன்னு திங்குறான், கொஞ்சம் ஊட்டி விடலாம்ல.
என்னது ஊட்டி விடுறதா?
அண்ணா கொஞ்சம் வேகமாக போங்கண்ணே.
என்ன செஞ்சிட்டு இருக்க? இங்க கூட.
ஏய் குட்டி, காலேஜுக்குலாம் ஒழுங்கா போறல்ல? ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்காதடா.
கொழுக்கட்டை சாப்பிடும்போது மட்டும் ஞாபகம் வரல, இப்ப ஞாபகம் வருதோ?
அம்மா குட்டி, அந்த கள்ளப்பருப்பு கவிதா, ஜொல்லு ஜோஸ்னா, செல்லு செந்தாமரை, அப்புறம் அந்த மிஸ் கால் மீதா, அவங்களாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஐயோ, நீ திருத்தவே மாட்டியா?
ஆ
பிரியா,
ஆ
ஏ என்னாச்சு?
அழகான பொண்ணுங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுக்குள்ள ஒரு இன்டர் கட்டு. நீயே பேசிக்கோமா.
போடா தடியா.
பிரியா, சாரி டி.
ஏன்டி இவ்ளோ லேட்டு? நான் எப்ப கால் பண்ண? சரி வா, அபிராமி வீட்டுக்கு போயிட்டு வரலாம். அம்மா, நான் அபிராமி வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சரி வாடி,
ஆ ஜாவோ ஜல்தி.
ஏய் ரைட் வாங்கி போப்பா அப்படிக்கா.
ஐயா ஆறு அடி போட்டியா?
ஏய் வந்தது ராங்கா வந்துட்டு பேச்ச பாரு.
அண்ணா பரவாயில்ல, இப்படி போங்கண்ணே, போங்க.
என்னடி இது?
அந்த பக்கம் கட் பண்ணி போடி.
ஆ இந்த வீடு தான், நிப்பாட்டுங்க.
என்னடா
மா கண்ணா வந்துட்டாமா. வாடா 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 வாடா. ஏன்டா இவ்வளவு லேட்டு?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா.
சரி சரி அம்மா, கண்ணா வந்துட்டாமா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
மா
கண்ணா நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்குமா? முதல்ல என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்ப்பா. உன் மேல நாங்கெல்லாம் கோவமா இருக்கோம். ஏன்பா இதே ஊர்ல இருந்துகிட்டு எங்களை பார்க்க வர்றதுக்கு உனக்கு இத்தனை நாள் பிடிச்சதா?
அவன் எங்கம்மா பெரிய ஆள் ஆயிட்டாமா.
டேய் சும்மாரா. அம்மா இந்தாங்கம்மா.
என்னப்பா அது? எதுக்குப்பா இதெல்லாம்?
அம்மா எனக்குன்னு யாருமா இருக்கா? கோவிந்தையும் உங்களையும் தவிர. எனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு காரணமே இவன் தான்மா. அதான் மொத மாச சம்பளத்தில் உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
டேய் போதுண்டா உன் சென்டிமெண்ட். வாடா ரெண்டு பேர் போய் சாப்பிடலாம். சாப்பாடு போடுமா.
டேய் இப்பதானே சாப்பிட்ட.
மா கண்ணனோட சாப்பிட்டா டேஸ்டே தனிமா.
சரி வாங்க சாப்பாடு போடுறேன்.
இல்லைம்மா, கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
சரிப்பா உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் பாயாசம் கொண்டாடுறேன், அதையாவது சாப்பிடு.
சரி சரிம்மா.
டேய் வாடா.
என்னடா வந்ததுல இருந்து பார்க்குற அம்முவே காணோம். ஹாஸ்டல்ல இருந்து வரலையா இன்னைக்கு?
வந்துட்டாடா, சாப்பிட்டு இப்பதான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கான். நீ தான்டா மச்சான் லேட்டு.
ஓ
இந்தாப்பா பாயாசம், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு. ஆ ஆ நீ சாப்பிடும் போதே குடிச்சல, மறுபடியும் என்னத்துக்கு?
அம்மா எனக்கு
சாப்பிடுப்பா.
தேங்க்ஸ்மா. ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் இருங்க, வெளியே வந்து பேசுகிறேன். ஹலோ ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்க. இதோ வந்துட்டே இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே இருப்பேன். கோவிந்த்.
என்ன மச்சான், எனி ப்ராப்ளம்?
இல்லை, ஒரு அர்ஜென்ட் ஒர்க், நான் கிளம்பணும்டா. இப்போ தான் கால் வந்தது.
என்னப்பா இப்பதானே வந்த, அதுக்குள்ள போறாங்கிற?
ஆ
அம்மாவை கூட பாக்கலையேப்பா.
இல்லைம்மா இல்லைம்மா, நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் வரேன்.
ஆமாடா.
கிளம்புறேம்மா, வரேன்டா.
சரி பாய்டா.